சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி சிறுதானியம், அதாவது வரகரிசி, வரகரிசி வச்சு சூப்பராக ஒரு இட்லி செஞ்சு காமிக்கிறேன். ரெண்டு வரகரிசி ரெண்டு, பொன்மணி அரிசி ஒன்று, அதில் வந்து பச்சரிசி ஒன்று, நாலு அளவு. நான் அஞ்சு வாட்டி கழுவிட்டு வந்து வச்சிட்டேன். அதே அளவு உளுந்து, நான் உதய உளுந்து தான் எடுத்திருக்கேன். க்ளீன் பண்ணிட்டேன். நான் நாலு மணி நேரம் கழிச்சு கிரைண்டர்கிட்ட போகலாம். பாருங்கள், இப்போ நான் உளுந்து சேர்க்குறேன். இந்த டிப்ஸு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு தேவை, வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த ஒரு பாக்ஸை வச்சு மாவு பாருங்கள் எப்படி வருது பார்த்தீங்களா, அப்படியே பந்து மாதிரி வரும். ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு ஐஸ் கட்டியாக சேர்த்து இதுக்கு வந்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சி நான் வந்து இப்போ இந்த அரிசி வந்து அரைச்சி ரவா பதத்தில் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கல் உப்பு தேவையான கல் உப்பு சேர்த்து நல்லா அடிமாவு வரைக்கும் கலக்கிட்டு இந்த மாதிரி எடுத்து எடுத்து அப்படியே வச்சிங்கன்னா பந்து மாதிரி இருக்கணும் பாருங்கள், அப்படி இருக்கணும் மாவு. மறுநாள் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி பாருங்கள் பொங்கிடுச்சு பார்த்தீங்களா. நல்ல ஒரு சூப்பரான உங்களுக்கு சிறுதானிய இட்லி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நல்லா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். சகோதரிகளை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டு.